அநாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ சித்தத்தை நிறைவேற்றுவது மாம்சத்தில் இருக்கும் போது எளிதல்ல என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 21, 22, 23வது வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இயேசு கிறிஸ்து தாம் எப்படி பாடுகள் பட்டு இறக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே கூறிய போது, தேவனுக்கும் மனிதனுக்கும் எதிரியான சாத்தான் கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதை தடுக்க அப்போஸ்தலன் பேதுருவின் எண்ணங்களை கைப்பற்றினான். சர்வ ஞானியாகிய இயேசு கிறிஸ்து சாத்தான் பேதுருவின் மூலம் செயல்படுவதை தெளிவாக கண்டுபிடித்ததால் பேதுருவின் மூலம் பேசும் எதிரியை கடிந்து, நீ என் வாழ்வில் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதை தடுக்கிறாய் என்றார். இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இருந்த பிறகும் சாத்தான் பேதுருவை இன்னும் தாக்க முடிந்தது. தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்தும் இயேசு கிறிஸ்து தம் தந்தையிடம், பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று வேண்டினார். மாம்சத்தில் இருக்கும் போது நாம் பரிசுத்த ஆவியின் உதவியை பெறாவிட்டால் நம் வாழ்வில் தேவ வார்த்தையை நிறைவேற்றுவது மிகவும் கடினம் என்பதை இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். முன்கூட்டியே எல்லாவற்றையும் அறிந்தும் யூதாஸ் இஸ்காரியோ தேர்ந்தெடுக்க வேண்டி இருந்ததால் நம்முடைய கர்த்தர் எத்தகைய மனதளவிலான தாக்குதலுக்கு ஆளாகியிருப்பார். பாடுகள் மற்றும் காட்டிக் கொடுத்தல் குறித்ததான தேவ சித்தத்தை முன்கூட்டியே அறிந்த இயேசு கிறிஸ்து தனது 33.5 ஆண்டுகள் குறுகிய வாழ்நாளில் இவற்றையெல்லாம் சந்திக்க வேண்டியிருந்தது.
மாம்சத்தில் இருந்த போதிலும் இயேசு கிறிஸ்து தம் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக போராடினார். இந்த இக்கட்டான சூழ்நிலையை தாங்கிக் கொள்ள தெய்வீக வல்லமையையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வலிமையையும் அவரும் சார்ந்திருந்தார் என்பதை நாம் சற்று சிந்திப்போம். தேவ சித்தமானால் நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.